என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சாமுவேலின் முதல் புத்தகத்தில் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலன் அளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன். தாவீது இந்த இடத்தில் சவுலை பார்த்து சொன்ன அந்த காரியத்தை சற்று கவனித்து பாருங்க. சவுலை கொன்று போடத்தக்கதான ரொம்ப அருமையான ஒரு தருணம் தாவீதுக்கு கிடைத்தது. ஆனாலும் தாவீது தன் கரத்தை யாருக்கு விரோதமாய் நீட்டவில்லை? சவுலுக்கு விரோதமாய் நீட்டவில்லை. சவுலை பழி வாங்குவதற்கு நல்ல ஒரு தருணம் கிடைத்தது. ஆனாலும் தாவீது அதை செய்யலை. இன்றைக்கும் உங்கள் கரங்கள்லையும் பல சமயத்தில் இப்படிப்பட்ட தருணங்கள் கிடைக்கும். உங்களை வேதனைப்படுத்தினவங்க, உங்களை அவமானப்படுத்தினவங்க, உங்கள் கண்களில் கண்ணீரை வரவழைத்தவர்கள், இவர்களெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சிக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அவங்க சிக்கிக்கொண்டாங்கன்னு சொல்லிட்டு பழி தீர்த்திராத மகனே, பழி தீர்த்திராத மகளே, என்னை இப்படியெல்லாம் செஞ்சீங்களே, இப்படியெல்லாம் என்னை நடத்துனீங்களே, உங்களை நான் எப்படி செய்கிறேன் பாருன்னு சொல்லி உன் கையை அவங்களுக்கு விரோதமாக ஓங்கிடாதே என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். என்ன அருமையாய் தாவீது சொல்லுகிறார் பாருங்கள். அவனவனுக்கு அவனவன் செய்கைக்கு தக்கதான நீதிக்கு தக்கதான பலனை கர்த்தர் தருவார் என்று சொல்லுகிறார். நான் உனக்கு தண்டனை தருவதில்லை, என் ஆண்டவர் அதை விசாரிப்பார் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் காரியங்களை விட்டு கொடுத்து விட்டு கர்த்தர் தனக்கென்று வைத்த வழியில் தாவீது புறப்பட்டு போனதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன்னை துன்பப்படுத்தினவர்கள் உனக்கு கீழ்ப்படத்தக்கதான காரியங்கள் கைகூடி வரும். ஆனால் உன் கரங்களை அவர்களுக்கு விரோதமாய் ஓங்கி விடாதே, பழி வாங்கி விடாதே. ஏனென்றால் பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் கர்த்தருக்குரியது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். தேவன் அந்த இடத்தில் உங்களுக்காக வழக்காடுவதற்கும் அவர் நியாயத்தீர்ப்பை செய்வதற்கும் இடம் கொடுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். எந்த சமயத்திலும் பழி வாங்கிடாதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை, மன்னிப்பை நம்ம வாழ்க்கையில் வெளிப்படுத்த ஆரம்பிப்போம். கர்த்தர் நம் வாழ்க்கையில் மென்மேலும் மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.